அன்பர்களே, இது கோள்கள் சூரியனை சுற்றி வரும் அமைப்பு. அனைத்து கோள்களுமே சூரியனைத்தான் மையமாக வைத்து சுற்றி வருகின்றன. அந்த கோள்கள் அனைத்துமே சூரியனின் இருந்து சக்தியை பெற்று இயங்குகின்றன. அந்த கோள்கள் சூரியனை சுற்றி வரக்கூடிய சுற்றி வருகின்ற பொழுது ஒவ்வொரு கோளும் ஒரு குறிப்பிட்ட சுற்றுப்பாதையிலே சுற்றி வருகின்றது. சூரியன் எல்லா கிரகங்களுக்கும், எல்லா உயிர்களுக்கும், எல்லா ஜீவராசிகளுக்கும் சக்தியை கொடுக்கக்கூடிய, ஒளியை கொடுக்கக்கூடிய மையமான பிரதானமான கிரகம் இந்த சூரிய பகவான். இந்த சூரியனுக்கு அடுத்த சுற்றுப்பாதையிலே புதன் இருக்கின்றார். அதற்கு அடுத்த சுற்றுப்பாதையிலே சுக்கிரன் சுற்றி வருகின்றார். அதற்கு அடுத்த சுற்றுப்பாதையிலே மூன்றாவது சுற்றுப்பாதையிலே பூமி சுற்றி வருகின்றான். அதற்கு அடுத்த சுற்றுப்பாதையிலே செவ்வாய் சுற்றி வருகின்றான். அதற்கு அடுத்த சுற்றுப்பாதையிலே வியாழன் சுற்றி வருகின்றான். அதற்கு அடுத்த சுற்றுப்பாதையிலே சனி பகவானும், அவருக்கடுத்து யுரேனஸும், அவருக்கடுத்து நெப்டியூனும், அதற்கடுத்து புளோட்டோவும் சுற்றி வருகின்றன. இப்படி சுற்றி வரக்கூடிய இந்த பாதைகளிலே நாம் வாழுகின்ற இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் பூமிக்கும் இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலே புதனும் சுக்கிரனும் இருக்கின்றன. சூரியனுக்கும் நாம் வாழுகின்ற இந்த பூமிக்கும் இடையிலே புதனும் சுக்கிரனும் இருக்கின்றன. புதன்தான் மிக நெருக்கமான கிரகம், அதற்கு அடுத்தது சுக்கிரன். எனவே இந்த இரண்டு கிரகங்களுமே ஜாதகத்திலே எப்பொழுதுமே சூரியனுக்கு அடுத்த கட்டங்களிலே வீடுகளிலேயே இருப்பார்கள். இந்த புதனும் சுக்கிரனும் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலே இருக்கின்ற காரணத்தினாலே இந்த புதனும் சுக்கிரனும் அகக்கோள்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த புதனும் சுக்கிரனும் அகக்கோள்கள் ஆகும். செவ்வாய், வியாழன், சனி யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ இந்த கிரகங்கள் எல்லாம் பூமியிலிருந்து பூமிக்கும் சூரியனுக்கும் அகப்படி இடையிலே இல்லாமல் பூமிக்கு வெளியே இருக்கின்ற காரணத்தினாலே இவைகளெல்லாம் புறக்கோள்கள் என்று அழைக்கப்படுகின்றன. நாம் வாழ்கின்ற பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலே இருக்கின்ற இந்த புதனும் சுக்கிரனும் அகக்கோள்கள் என்றும், பூமிக்கு வெளியே இருக்கின்ற மற்ற கிரகங்கள் எல்லாம் புறக்கோள்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த சந்திர பகவான் பூமியினுடைய துணைக்கோளாகும். பூமியுடைய சுற்றுப்பாதையிலேயே பூமியுடனேயே சுற்றி வரக்கூடிய பூமியினுடைய துணைக்கோளாகும். ஆகவேதான் நம்முடைய ஜா ஜோதிட சாஸ்திரத்திலே சு சந்திரனை அடிப்படையாக வைத்தே எல்லா பலன்களும் பார்க்கப்படுகின்றன. பூமிக்கு துணைக்கோளாக சந்திரன் இருக்கின்ற காரணத்தினாலே மற்ற அகக்கோள்களாகிய புதன், சுக்கிரன் ஆகியவற்றிடமிருந்து தான் பெறுகின்ற கதிர்வீச்சு, சூரியனிடமிருந்து தான் பெறுகின்ற கதிர்வீச்சு மற்றும் புறக்கோள்களாகிய வியாழன், செவ்வாய், வியாழன், சனி ஆகியவர்களிடமிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகளின் அடிப்படையிலே இந்த சந்திரன் தான் அந்த மற்ற கிரகங்களின் ஒளியை, கதிர்வீச்சையெல்லாம் பெற்று அதற்கேற்றபடி நமக்கு பலாபலன்களை, மனோபாவத்தை, இயற்கையை, யோகத்தை, அமைப்பை கொடுக்கின்றது. ஆகையினாலே அந்த சூ சந்திரன் பூமிக்கு அருகாமையிலேயே பூமியினுடைய சுற்றுப்பாதையிலே வருகின்ற காரணத்தினாலே அந்த சந்திரன் அடிப்படையாக வைத்துத்தான் ஜாதகத்திலே எல்லா பலாபலன்களும் சொல்லப்படுகின்றன. ஆகவே இந்த சூரியனை மையமாக வைத்து சுற்றி வரக்கூடிய இந்த ஒன்பது கோள்களிலுமே புதன் மிக நெருக்கமான கோள், அதற்கு அடுத்தது சுக்கிரன், அதற்கு மூன்றாவது சுற்று பூமி. ஆக நாம் வாழக்கூடிய இந்த பூமிக்கும் நாம் வாழக்கூடிய இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலே உள்ளவை புதனும் சுக்கிரன் அகக்கோள்களாகும், அகக்கோள்கள் என்றும், மற்ற கிரகங்கள் எல்லாம் செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ ஆகியவைகள் எல்லாம் புறக்கோள்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. பூமியின் சுற்றுப்பாதையிலே வரக்கூடிய அந்த சந்திரன் பூமியின் துணைக்கோளாக கருதப்படுகிறது. அந்த துணைக்கோளாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வைத்துத்தான் நாம் ஜாதகத்திலே எல்லா பலாபலன்களும் சொல்லப்படுகின்றன, பார்க்கப்படுகின்றன.
ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பிற கருத்துக்கள் தொடர்ந்து அடுத்து வரும் பதிவிலே காண்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐக்கானை டச் பண்ணுங்க, அதில் வரக்கூடிய ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சேனல்ல உள்ள வீடியோஸை பற்றிய எல்லா நோட்டிபிகேஷன்ஸும் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். All the best. Thank you very much.